வாழ்க வளமுடன். பிரசித்தி பெற்ற பதினெட்டு சித்தர்கள்ல கருவூராரும் ஒருத்தர். அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தோட பேரு நொண்டி வாத காவியம் நானூறு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல கரிப்பான் கற்பம் அப்படின்ற தலைப்புல வரக்கூடிய ஒரு நான்கு வரி பாடலை தான் விளக்கமா இன்னைக்கு நாம எடுத்துக்க போறோம். இதை ஒரு அன்பர் தான் கேட்டிருந்தாரு. அதை படிக்கும்போது எனக்குள்ள உண்டான புரிதல் என்னவோ அதை தான் நான் உங்களோட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க இருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த புத்தகத்தோட தலைப்பு அப்படின்றதையே நம்ம வந்து ஒரு விளக்கத்துக்கு எடுத்துக்கணும். அப்போதான் நாம வந்து அந்த பாடலுக்கான விளக்கம் அப்படின்றத வந்து முழுசா அவர் எந்த தன்மையில கொடுத்தாரோ அதே தன்மையில எடுத்துக்கிறதுக்கான முயற்சியில நம்மளை நாம ஈடுபடுத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட இங்க ஞாபகப்படுத்திக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் கருவூரார் அப்படின்ற அந்த சித்தருடைய பேரே எடுத்துக்குவோம். இப்ப அகத்தியன் அப்படின்னா அகம் அப்படின்றது இப்ப நம்மளுடைய நிலை அப்படின்றது எண்ணங்களோட பயணப்பட்டுட்டு நம்மளுடைய வந்த வழி போன வழி போக போற வழி அப்படின்ற இந்த ஒரு உலக வாழ்க்கையில சிக்குண்டு அகம் அப்படின்றது அழுக்கா இருக்கு. பட் இந்த அகத்தை தீ போல ஒரு சுடர் போல இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய நிலையில இருள் அப்படின்ற ஒரு விஷயத்த அருளா மாற்றக்கூடிய தன்மையில வச்சுக்கிறவங்கள அகத்தியன்னு சொல்லுவாங்க. அதே போலதான் பதினெட்டு சித்தர்களோட பேர் அப்படின்றது அவங்க எந்த தன்மையை அடைஞ்சாங்களோ அந்த தன்மையை தொட்டு அவங்களுக்கு அந்த பேர் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாம எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். கருவூரார் அப்படிங்கிறத ரெண்டா நம்ம பிரிக்க முடியும். கரு பிளஸ் ஊரார் அப்படின்றது. இப்ப அவர் ஊரார்ப்பா அவரு அப்படின்னு சொல்றோம், உற்றார் உறவினர் ஊரார் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே போல கருவோட ஊரை அந்த நிலைய அந்த தன்மைய அந்த இடத்தை அடைஞ்ச ஒரு தன்மையை தான் அது குறிக்கக்கூடியது. கரு அப்படின்றது ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. அதுக்கு கரு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, கர்ம வினையை தொடுது, அது எங்க இருந்து உருவாகுது, அதன் கரு எங்க இருக்கு, அதன் முதல் தன்மை நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவார்ல திருவள்ளுவர். அது போல இந்த மனித வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நாம ஆராயும் போது இதன் கரு எங்க இருக்கு அப்படின்னு ஆராயும் போது அந்த தன்மை ஆதி நிலைன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, முன்னாடி இருந்தது இருக்கிறது எப்பவும் இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு தன்மையில எப்பவுமே நிலையா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்குதுல, அந்த தன்மைக்கு நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை கொண்டு போனது. இப்ப திருமூலன் அப்படின்றவர் வந்து ஒரு பாடல் எழுதுறதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கண்ணை மூடி யோசிக்கும் போது இந்த உலக வாழ்க்கையில இருக்க மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு நம்மளுடைய வயசு ஒரு முப்பத்தாறுன்னு எடுத்துக்கோங்க. அதை நீங்க பிளானட்டோட கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு பிளானட்லையும் நாம இருந்தோம்னா இப்ப என்ன வயசு அப்படின்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு பிளானட்டுக்கு தகுந்த மட்டும் நம்மளுடைய வயது வித்தியாசங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இங்க வந்து முப்பத்தாறு அப்படின்னு இருக்குன்னா இதுக்கு பக்கத்துல இன்னும் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துக்கு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்க நூறு கூட இருக்கும். இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட நம்மளுடைய வயசை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னம்னா இப்போதைக்கு நாம பிறந்து ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது. கடைசி அந்த ஒன்பதாவது கிரகத்துக்குலாம் நம்ம போயிட்டோம் அப்படின்னம்னா ஒரு வயசு கூட இன்னும் நமக்கு பூர்த்தி ஆயிருக்காது. ஸோ இந்த கால டியூரேஷன் இருக்குல்ல, அதே போல நம்மளுடைய மனம் அப்படின்றது இந்த உலகத்துல இருக்கு, இப்ப இந்த உடலோட சேர்ந்து இருக்கு. பட் நாம தியானத்துல கண்ணை மூடி இந்த அண்ட விசாரம் அப்படின்றதுக்குள்ள பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா சோலார் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்தை கடந்து அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அண்ட பிரபஞ்சங்களோட இணைஞ்சு அதுக்கப்பாலும் இருக்கக்கூடிய ஒரு தூய்மையான நிலைக்கு நம்ம வியாபிக்கும் போது, அந்த அளவுக்கு மனம் நிறைஞ்சு அதோட நிறைஞ்சு இருக்கும்போது அவங்க கண்ணை மூடி அந்த தன்மைக்கு எல்லாத்த விட எல்லாத்தையும் பெருசா எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்க ஒரு தன்மை இருக்குல்ல, அது அளவுக்கு நம்மளுடைய அறிவு நுணுங்கி நுண்ணிய நிலைக்கு போய் கண்ணை மூடி யோசிக்கும் போது அந்த ஃப்ரீக்வன்சிக்கு அவங்க போய் ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க அப்படின்னா இங்க உலக வாழ்க்கை அப்படின்றது ஒரு வருட காலம் ஆயிடுக்கும். அவங்களுக்கு அது ஒரு நிமிஷம் தான், நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கைக்கு அது ஒரு வருட காலம் அப்படின்றது போல நம்மளுடைய அந்த கால டியூரேஷன் அப்படின்றதே வேறுபட்ட நிலை இருக்கும். கருவூரார் அப்படின்றது அந்த முதன்மையான ஒரு நிலை இருக்கு பாருங்க, ஆதி நிலைன்னு சொல்றாங்களே, அந்த நிலைக்கு தன்னுடைய ஃப்ரீக்வன்சியை கொண்டு போயிட்டாரு. அந்த ஊரார் அந்த நிலையில இருந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு தன்மையை நாம எடுத்துக்கணும். சோ நாம ஒரு வருட காலம் அல்ல, பல காலங்கள் இதை ஆராய்ஞ்சு ஒரு தன்மைக்கு ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கும் போதுதான் நம்ம இந்த குவாண்டம் அளவுக்கு நம்ம நுணுங்கிய நிலைக்கு போய் யோசிக்கும் போதுதான் அவர் எந்த தன்மையில இருந்து கொடுத்தாரோ அதே தன்மையில இருந்து நம்மளால அதை எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் அந்த ஒரு பேருக்கு நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நொண்டின்னு சொல்லியிருக்காங்க அந்த புத்தகத்தை வந்து. இந்த புத்தகம் எப்ப எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது பதிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு, பதி பதிப்பகத்துல வெளியில புத்தகமா வெளிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. ஸ்கிரீன்ஷாட் வேணா பக்கத்துல போடுறேன். அன்னைக்கு பல பேர்த்தோட ஆராய்ச்சிக்கு பிறகு, ஆலோசனைக்கு பிறகு இந்த புத்தகங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இவர் எப்ப அந்த புத்தகத்தை கொடுத்திருந்தாரு, அதுக்கு முன்னாடி ஓலைச்சுவடியில எவ்வளவு காலம் இருந்தது அப்படின்றது தெரியல. புத்தகமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெளியில வந்திருக்கு. நொண்டின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நொண்டியை எப்படி மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, சரியான இயக்க இயங்கம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு காலை வந்து நொண்டின்னு சொல்லுவாங்க. இயல்பாக இயலாத நிலை கொண்ட ஒரு கால் அப்படின்ற ஒரு தன்மையை நாங்க நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒழுங்கா நடந்து போனோம் அப்படின்னா நொண்டின்னு சொல்ல மாட்டாங்க. அதுவே ஒரு காலை தாங்கி தாங்கி நடந்து போங்க, ஒரு காலை மட்டும் வச்சு இயக்கி நடந்து போங்க, நொண்டி போறான் பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க கால் அப்படின்றது காற்றை குறிக்கக்கூடிய ஒண்ணு. அதுக்கு ஆராய்ச்சிக்கு வாத காவியம் அப்படின்றதையும் சேர்த்திருக்காங்க. இதுல வாத காவியம் அப்படின்றது இப்ப நம்ம உடல்ல வந்து ஐந்து ஓட்டங்கள்ல மிக முக்கியமா ஈஸியா நம்மளால கணிக்கக்கூடிய ஓட்டம் ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம். இதுல இந்த காற்றோட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வாதம், பித்தம், கபம்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. இந்த மூன்று ஓட்டங்கள்ல ரத்தோட்டம் அப்படின்றத கபத்துல சம்மந்தப்படுத்துவாங்க, காற்றோட்டம் அப்படின்றத வாதத்துல சம்மந்தப்படுத்துவாங்க, உடல்ல இருக்கக்கூடிய வெப்போட்டம் அப்படின்றத பித்தத்தோட சம்மந்தப்படுத்துவாங்க. சோ இந்த காற்றின் தன்மை அப்படின்றத கையால கத்துக்கிட்டோம், அதை சரி பண்ணோம் அப்படின்னம்னா மற்ற நான்கு ஓட்டங்களையும் நம்ம வந்து சீரா வச்சுக்க முடியும். இதனால உடலின் ஆரோக்கியம் அப்படின்றது என்னைக்குமே நீண்டுகிட்டே இருக்கும், நிலைப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இது கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த உடல்ல இந்த காற்றோட தன்மை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் இடக்கலையில ஓடும், கொஞ்ச நேரம் பிங்கலையில ஓடும். இந்த ரெண்டு கலையும் ஒன்னா இயங்கக்கூடிய நேரம் அப்படின்றது இருபத்தி நாலு மணி நேரத்துல ரொம்ப குறைவாவே இருக்கும். அதனாலதான் இதை நொண்டின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம இந்த வாத காவியம் அப்படின்ற அந்த காவிய வார்த்தையும் அந்த வா காவியத்தையும் இன்னும் தனியா பிரிக்கலாம். போராட்டம் நிறைந்த ஒரு பூரண நிலையை அடையக்கூடிய ஒண்ணுதான் காவியம்னு சொல்லுவாங்க. இப்ப மகாபாரத காவியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மகாபாரத கதைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தர்மம் அப்படின்ற அந்த நடுநிலையான ஒரு தன்மை அப்படின்றது மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு ஒரு பூரண நிலையை நோக்கி பயணம் பண்றதுனால அதை ஒரு காவியமா பார்க்கப்படுது. இந்த வாழ்க்கையில இந்த மூச்சு காற்றோட தன்மையும் அப்படிதான் இருக்கு, போராட்டம் நிறைந்ததா தான் இருக்கு. என்னைக்கு ஆரம்பிக்குதோ அன்னைக்குதான் நமக்கு பிறப்பு, என்னைக்கு முடியுதோ அன்னைக்குதான் நமக்கு இறப்பு. இந்த வாழும் காலம் வரைக்கும் இந்த மூச்சு காற்றோட வேகத்தை பொறுத்து தான் நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா பேத்துக்குமே ஓரளவுக்கு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஆழ்ந்த சிந்தனை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். சோ இது ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு பூரண நிலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மையில இருக்கு அப்படின்றதுனாலதான் இந்த ஒரு புத்தகத்துக்கு கருவூரார் நொண்டி வாத காவியம் அப்படின்ற அந்த பேரை கொடுத்துருக்காங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. சோ இப்ப இதுல கரிப்பான் கற்பம், இதுக்கு முன்னாடி வந்து தலைப்புகள்ல வந்து சில பாடல்கள் வருது. நாற்பதாவது பக்கம் தான் அந்த புத்தகத்துல நாற்பதாவது பக்கத்துலதான் இந்த கரிப்பான் கற்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க முடியும். அந்த தலைப்புல வரக்கூடிய பாடல்கள்ல அதுல பல பாடல்கள் வருது. ஃபர்ஸ்ட் நாலு வரியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம எடுத்துக்க போறோம். கரிப்பான் கற்பம் அப்படின்றத யதார்த்தமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு மூலிகையில இந்த கற்பம்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்கல்ல, குளிகை, கற்பம், ரசவாதம் அப்படின்றது போலலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, அது போல ஏதோ ஒண்ணுன்னு நீங்க நினைக்கலாம். இப்ப இயல்பா இதை படிக்கும் போது என்ன தோணும்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு மூலிகை கொண்டு ஒரு கற்பம் செஞ்சு அதை நாம உடலுக்கு எடுத்துக்கிறது மூலமா இந்த உடல்ல இருக்கக்கூடிய காற்று மண்டலம், இந்த காற்று ஓட்டம் அப்படின்றத வந்து சீர் செஞ்சு அதை தொட்டு ஆஹ் கபம் ஆஹ் பிளஸ் பித்தம் அப்படின்ற எல்லாத்தையும் சரி செஞ்சு உடல் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா இது படும். ஃபர்ஸ்ட் அந்த விளக்கத்தையும் பார்த்தோம்னா அதை தாண்டி இருக்கக்கூடிய எனக்கு தோணக்கூடிய விளக்கத்தையும் இந்த வீடியோவோட நிறைவுல நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பாடலை படிச்சு பார்க்கலாம். ஆயிரம் வயதல்லாமல் அஷ்டமா சித்தியுண்டாம், ஓயதோர் கரிப்பான் தன்னை உதறியே கழுவி போட்டு தூயதோர் சாற்றை வாங்கி சுகமுடன் சுண்ட காய்ச்சி நேயமாய் அண்ணா கிற்றான் நேர்மையாய் தடவிப்பாரேன் அப்படின்றது போல சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வரி ஆயிரம் வயதல்லாமல் அஸ்தம் அஷ்டமா சித்தி உண்டாம். இந்த அஷ்டமா சித்தி அப்படின்ற விஷயத்துக்கு பல பேர் ஆசைப்படுவாங்க.
அஷ்டமா சித்தி அப்படின்றது வேற எதுவும் கிடையாது. இப்ப இந்த உடல் அப்படின்றது இந்த மனதுக்கு தகுந்தாற் போல இயங்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப இந்த மனதோட சக்தி அப்படின்றது அபரிவிதமா இருக்கு. கண்ணை மூணு நிமிஷத்துல இங்க இருந்து சென்னைக்கு போகலாம், சிங்கப்பூருக்கு போகலாம், ஏன் கிரகம் விட்டு கூட கிரகம் பயணிக்க முடியும். எந்த இடத்துக்கு வேணாலும் டக்குன்னு போகும், எந்த இடத்துக்கு வேணாலும் டக்குன்னு வரும், திரும்ப எவ்வளவுக்கு வேணாலும் சுருங்கி ஒரு விஷயத்துக்குள்ள உட்காரும், எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் விரிஞ்சு வியாபிச்சு நிற்கக்கூடிய ஒரு தன்மையில இந்த மனதின் சக்தி அப்படின்றது ரொம்ப அபரிவிதமா இருக்கும். உதாரணத்துக்கு சின்னதா ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அதுக்குள்ள உட்கார முடியும், அது பத்தின சிந்தனையிலேயே இருக்க முடியும். ஊர் அளவுக்கு ஊரை ஆளணும் இல்ல நாட்டை ஆளணும் அப்படின்ற அளவுக்கு வியாபிச்சு பெரிய அளவுல இந்த உலகத்தை ஆளணும் அப்படின்ற அளவுக்கு கூட நம்ம வந்து விரிஞ்சும் இருக்க முடியும், வேகமா செயல்படவும் முடியும். இல்ல செயல்படாத நிலையில அமைதியா கண்களை மூடி ஒரு பேர் அமைதியிலையும் இருக்க முடியும். சோ இந்த சுருங்குதல், விரிதல், அரிமா கரிமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பல பேர்கள் தமிழ்ல சொல்லுவாங்க. இந்த வேகமா போறது, ஆஹ் அனைத்து திசைகளையும் கவனம் கொள்றது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஹியூமன் போல ஆஹ் ஒரு மனிதன் செயல்படக்கூடிய தன்மை. இந்த மனம் செயல்படுறதோட இந்த உடல் ஒன்றாயிடுச்சு, இந்த உடலும் அதுக்கு தகுந்தாற் போல செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, இந்த சூப்பர் ஹியூமன் படத்துல வர்றது போல உங்களால வேகமா ஓட முடியும், வேகமா ஒடியாற முடியும், டக்குன்னு காணா போக முடியும். இது போன்ற விஷயங்களை தான் வந்து இமேஜினேஷன் நீங்க பண்ணிக்கோங்க. அதை தான் அஷ்டமா சித்திம்பாங்க. இது போன்ற எக்ஸ்ட்ரா ஆஹ் அசாதாரண மனித நிலைக்கு நம்மளால பயணப்பட முடியும். அதுக்கு எவ்வளவு காலம் வாழணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் வயதல்லாமல். ஒருத்தன் ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட்டான் அப்படின்னா அவனுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமா சித்தி அளவுக்கு போயிரும். அவனுடைய உடல் அப்படின்றதே ஓரளவுக்கு காயகற்ப நிலைக்கு போயிரும். அதனால இந்த உடல் வந்து இந்த மனதோட ஒன்றக்கூடிய தன்மைக்கு போயிடும். அதனால அவனால எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மையில இருப்பான் அப்படின்றது போல சொல்லுவாங்க. விக்ரமாதித்தன் கதைகள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து ஆயிரம் வயது தொட தொடக்கூடிய அந்த தன்மையை தொட்டதுனாலதான் அவனுக்கு வந்து பல பேர் புகழ்கள்லாம் கிடைக்கும். ஆயிரம் வருஷம் வாழக்கூடிய ஒரு பொசிஷனை வந்து அவன் வந்து அடைஞ்சிருவான் அப்படின்றது போல சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆயிரம் வயது அப்படிங்கிறது நான் முன்னமே சொன்னது போலதான் நம்மளுடைய தன்மை அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தோட காலநிலைக்கு தகுந்தாற் போல நீளும் குறையும். இப்ப நாம இந்த உலக வாழ்க்கைக்குள்ளேயே ஆஹ் அதிகமா நாட்டம் கொண்டு இதுலயே வியாபிச்சு இந்த ஒரு கிராவிட்டிலேயே இருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுடைய வயசு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில இருக்கும். அதுவே இந்த ஆஹ் பிரபஞ்சத்தை, அதாவது இந்த உலகத்தை கடந்து சூரிய மண்டலத்துக்கோ இல்லை இந்த சூரிய மண்டலத்தை கடந்து இருக்கக்கூடிய அண்டவெளியிலேயோ அல்லது சுத்த வெளியிலேயோ நம்மளுடைய மனம் ஒன்றி வியாபிச்சு அதன் தன்மைக்கு அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போச்சு அப்படின்னா இங்க வாழக்கூடிய கால நீளம் அப்படின்றது கூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய தன்மை வியாபிக்கிறத பொறுத்து இந்த காலம் அப்படின்றத கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும். ஏதாவது சின்ன விஷயத்துல மட்டும் நாம இந்த உலகத்துல இருந்தாலும் இந்த உலகத்துல ஒரு கடுகளவுக்கு ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள நம்மளுடைய தன்மை நுணுங்கி அதோட ஒன்றி போய் உட்கார்ந்துருக்கோம்.
அதுதான் நம்மளுடைய உலகமா இருக்கு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமே நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது முடிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை தான் இங்க சொல்லுவாங்க, ஆயிரம் வயதல்லாமல் வாழக்கூடிய தன்மை அப்படின்றது நீண்டு அந்த தன்மையை தொடும்போது அஷ்டமா சித்தி கிடைக்கும். ஆனா அது இல்லாம நம்ம அந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஓயதோர் கரிப்பான் தன்னை உதறியே கழுவி போட்டு. ஓயதோர் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த இளவட்டம்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா திடகாத்திரமா வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு கொழுந்து தன்மையில இருந்து அடுத்து காயும் தன்மைக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையில நல்லா செழிப்பமா இருக்கக்கூடிய கரிப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, மஞ்சள்னு சொல்லியிருப்பாரு என்கிட்ட அந்த கேட்டவரு. ஆனா கரிப்பான்னு எதை சொல்லுவாங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி சொல்லுவாங்க. அந்த ஒரு மூலிகையை எடுத்து நீங்க கசக்குனீங்க அப்படின்னா கருப்பு கலர்ல வந்து சாறு வரும். ஸோ அதை தான் கரிப்பான்னு சொல்லுவாங்க. கரிப்பான் கற்பம்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த தலைப்பு அப்படின்றதே நம்ம ஒரு விளக்கத்துக்கு எடுத்துக்கணும். ஏன்னா கரிப்பான் அப்படின்ற ஒரு விஷயம், கற்பம் அப்படிங்கிறது வந்து கர்ப்பம்னு சொல்றோம்ல, இப்ப ஒரு உயிரை வந்து உருவாக்குறது, பா பாதுகாத்து பராமரிச்சு வளர்க்கிறது தான் இந்த கர்ப்பம்னு சொல்லுவாங்க. இந்த கரிப்பான் அப்படின்றத வச்சு இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிரின் தன்மை அப்படின்றத வந்து இன்னும் ஒரு உயர்ந்த நிலைக்கு புதுப்பிக்கக்கூடிய ஒரு புது உயிரா மாத்தக்கூடிய. ஏன்னா இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அவங்க கர்ப்பம் தரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உடல்ல இன்னொரு உயிர் வந்து புதுசா புத்துயிர் பெற்று வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் நம்ம கர்ப்பம்னு சொல்றோம்ல. அதே போல இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிர் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையில இருந்து ஒரு புத்துயிர் புது உயிரா மாறி ஆஹ் பராமரிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கரிப்பான் கற்பம்னு சொல்றாங்க. அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை பொருளா, கீரை பொருளா, ஒரு சஞ்சீவினி மூலிகையா பார்க்கக்கூடியது. வள்ளலார் கூட அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்றத வந்து ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒன்னா சொல்லியிருப்பாரு. ஏன்னா உடல்ல இருக்கக்கூடிய அந்த உடல் தூய்மையான உஷ்ணம் ஒண்ணு இருக்கு நமக்குள்ள, அந்த உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த மூலிகைக்கு இருக்கிறதா வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இலையை எடுத்துக்கணும். அது வந்து நல்லா திரட்சியா வ வளமையா இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்து அதை நல்லா உதறி கழுவிட்டு தூயதோர் சாற்றை வாங்கி அதை நசுக்கணும்னா சாறு வரும். நல்லா கழுவிட்டு ஒரு தூய்மையான நிலையில அந்த சா சாறை வாங்கி சுகமுடன் சுண்ட காய்ச்சி, சுண்டை காய்ச்சறது அப்படின்னா கொதிக்க வைக்கிறது, அதை சுகமுடன் காய்ச்சறது அப்படின்னா கொதிக்க வைக்காத நிலையில இப்ப மைய எடுப்பாங்க. இந்த கரிப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து மைய எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப வந்து அற்புதமான ஒரு நிலையில இருக்கும். எப்படின்னா அந்த சாறை எடுத்துருவாங்க ஒரு கிளாஸ்ல, ஒரு அரை கிளாஸ் சாறை எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி அதுலயே இருக்கும், சும்மா கசக்குனாவே ஒரு அரை கிளாஸ்க்கு வந்துடும். அதை வந்து ஒரு பருத்தி பஞ்சு இருக்கும்ல, இயற்கையா வரக்கூடிய பருத்தி பிச்சு அதுல வரக்கூடிய அந்த பஞ்சுல நுணுங்கிட்டு இந்த வெயில்ல கா காத்தாட காய வச்சிருவாங்க. வெயில்னா நேரடியான வெயில் இல்லாம ஒரு காற்றோட்டமான அந்த வெளிச்சம் படக்கூடிய இடத்துல வச்சு காய வச்சிருவாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் எடுத்து அந்த தண்ணிக்குள்ள நனைச்சிட்டு காய வச்சிருவாங்க. இப்படி அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய இந்த கரிசலாங்கண்ணியோட சாறு இதுல பட்டு காஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப எடுத்து வச்சு காய வைக்கிறது, திரும்ப காஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப எடுத்து நனைக்கிறது, திரும்ப காய வைக்கிறது, இப்படியே பண்ணி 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 நீர்ச்சத்து எல்லாம் போய் அந்த கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் அந்த பஞ்சுல வந்து நல்லா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். இங்க கிளாஸ்ல சுத்தமா சாறு இருக்காது. உடனே அந்த பஞ்சை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா தூய்மையான நெய்யில வந்து விளக்கு போடுவாங்க. விளக்கு போட்டுட்டு இந்த கொட்டாங்குச்சி இருக்கு பாருங்க, அதை எடுத்து அந்த விளக்கு எரிஞ்சிச்சுன்னா அதுல புகை வரும்ல, அந்த புகைப்படுற மாட்டம் மேல மாட்டி விட்டுருவாங்க. அந்த நெருப்பு பட்டு கொட்டாங்குச்சி எரியாது, இந்த புகைப்பட்டு இந்த கருப்பு கலர்ல வரக்கூடிய அந்த கறி போய் அந்த கொட்டாங்குச்சியில வந்து சேர்ந்து மையா மாறும். இப்படி அந்த கொட்டாங்குச்சியில இருக்கிற வரைக்கும் அந்த மை கெட்டு போகாது. இல்லாட்டினா அதை தங்கத்துல ஏதாவது எடுத்து வைக்கணும். மற்ற எந்த பொருள்ல வச்சாலும் அந்த மை கெட்டு போயிடும். ஸோ இதை தான் அந்த தூய்மையா சுண்ட காய்ச்சி அதுல இருந்து அந்த சத்தம் வந்து பிரிச்சு எடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது போல சொல்லியிருப்பாங்க. இப்படி எடுக்கக்கூடிய அந்த மைய நேயமாய் அண்ணாக்கிட்டான். நம்மளுடைய அண்ணாக்குல காலையில கரிசலாங்கண்ணி இதை எடுத்து வச்சு வல்லை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க வள்ளலார் இதுல. அதே போலவே அண்ணாக்குல இட்டுட்டு நேர்மையாய் தடவி பார்க்கறது. தடவிட்டு கண்ணை மூடி அமைதியா உட்காந்துட்டோம், இப்ப நெய்யெல்லாம் எடுத்து சாப்பிட்றோம்ல, அது மாட்டம் எடுத்துக்கிட்டு தினமும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னா இந்த ஆயிரம் வயதெல்லாமல் அஷ்டமா சித்தி நமக்கு சித்தி ஆகும், நமக்கு வந்து புலப்படும். நம்மளுடைய மனம் அப்படின்றது இந்த உடலோட ஒன்னா இயக்கத்துக்கு உட்படுத்தக்கூடிய அந்த தன்மை நமக்கு கிடைக்கும் அப்படின்றது போல இந்த பாடலை படிக்கும்போது நார்மலா நம்மளால யூகிக்க முடியும். ஆனா இதை இவங்க மென்ஷன் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா என்னுடைய கருத்துப்படி இது கிடையாது. இது வந்து நார்மலா உணவின் தன்மையில அன்னமய கோஷத்துல நம்ம யோ யோசிக்கிறோம் அப்படின்னம்னா இந்த கருத்து இந்த ஒரு விளக்கம் அப்படின்றத நாம எடுத்துக்க முடியும். பட் இதோட உண்மையான தன்மை அப்படின்றது வேற ஒரு விஷயத்த சொல்றாங்க. கரிப்பான் அப்படின்றதையே நம்ம ரெண்டா பிரிக்கலாம். இப்ப என்னுடைய கருத்து இதுல இந்த பாடலை படிக்கும் போது எனக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கரிப்பான் கற்பம் அப்படின்றது எதை சொல்றாங்க அப்படின்னா கறி பிளஸ் ஆஹ் கறி பிளஸ் உப்பு பிளஸ் ஆண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க பகுபதம் பகாபதம்னு சொல்றதுல பிரிச்சீங்க அப்படின்னா இதை வந்து மூன்றா பகுதி விகுதி ஆஹ் சந்தி சாரிகை அப்படின்றது போல நம்மளால இதை பிரிக்க முடியும். அப்படி பிரிக்கும் போது கறி பிளஸ் உப்பு பிளஸ் ஆண் அப்படின்ற அந்த தன்மையில அந்த கரிப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப கறி அப்படின்றது கருமத்தை குறிக்கக்கூடியது, ஒரு அழுக்க ஒரு கரி இருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. உப்பு அப்படின்றது இந்த பிண்டம் தான். இந்த கறி உப்பு அப்படின்றது எதுனா கர்மத்தை அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. ஆண் அப்படின்றத எதை சொல்லுவாங்கன்னா பசு உயிர்னு சொல்லுவாங்க. கணத்தை கொண்ட கர்மத்தை கொண்ட ஒரு பசுவு ஆஹ் கற்ப நிலைக்கு போறது, அந்த புது உயிரா மாறுறது. இப்ப இந்த உடல் அப்படின்றத நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த உடல் அப்படின்றது வந்து கர்மத்தை கொண்ட, கணத்தை கொண்ட, ஆஹ் கழிவை கொண்ட ஒரு பிண்டமா ஒரு உயிரை எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னா புது உயிரா தூய்மையான ஒரு புத்துயிர் பெறக்கூடிய அந்த ஒரு தன்மைக்காக தான் இந்த உயிரை எடுத்திருக்கு. இந்த கர்மம் அப்படின்றத மொத்தமா கழிச்சிட்டு தூய்மையான ஒரு நிலைக்கு நம்மளால நம்மளை பயன்ப பயணப்படுத்திக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த மனித பிறப்பு அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தான் இந்த ஆன்மா அப்படின்ற ஒண்ணு, பசு அப்படின்றது உயிர்னு சொல்றாங்களா, இந்த உள்ள எடுத்திருக்கக்கூடிய இந்த உயிர் அப்படின்றது இந்த உடலை எதுக்காக எடுத்திருக்குன்னா தூய்மைப்படுத்தி இன்னும் அடுத்த நிலைக்கான ஒரு பரிபூரண நிலைக்கு பயணப்படுறதுக்காக தான் இந்த வாழ்க்கை அப்படின்றது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை உணர்ந்த சித்தர்கள் அந்த நிலையை தொட்டாங்க. அவங்களுடைய பயணத்துல அவங்களுடைய பயணம் போலவே மற்றவங்களும் பயணப்பட்டு பயன் பெறணும் அப்படின்றதுக்காக அவங்க அவங்களுடைய போ போகக்கூடிய அந்த பரிபூரண நிலை நோக்கி நகரக்கூடிய அந்த தன்மை எல்லாத்தையும் வாழ்க்கை நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பாடல பாடல்களாகவும் குறியீடுகளாகவும் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம இங்க கருத்துல எடுத்துக்கணும். ஆயிரம் வயதல்லாமல் அஷ்டமா சித்தி உண்டாம். நீங்க தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு, நுண்ணிய நிலைக்கு போய் அந்த சித்தியை அடையணுன்ற அவசியம் கிடையாது. போயதோர் கரிப்பான் தன்னை உதறியே கழுவி போட்டு. இப்ப இந்த மூலிகை, ஏன்னா நீங்க வந்து உடலுக்கு என்ன உணவு கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய உடலா மாறும். அந்த உணவு அப்படின்றத தொட்டு தான் உங்களுடைய எண்ணங்கள் வரும். இப்ப உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு அப்படின்ற அந்த தாம்பத்திய நிலை, எண்ணம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த அஞ்சு விஷயத்தை தொட்டு தான் உங்களுடைய நகர்வு இந்த வாழ்க்கையில வந்து உன்னதத்தை நோக்கி நகர்றது, உயரத்தை நோக்கி நகர்றது, இல்ல ஒண்ணும் இல்லாம போறது அப்படின்றது அமைஞ்சிருக்கும். சோ இதுல இந்த உணவு அப்படின்றதான் உங்களுக்கு சரியான உறக்கத்தை கொடுக்கும், சரியான உழைப்பை கொடுக்கும். தாம்பத்தியம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுடைய எண்ண அளவுல கூட இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து பிசிக்கலா இருக்கிறத காட்டிலும் மென்டலா விதைக்கக்கூடிய வினைகளோட அளவு தான் இந்த உலகத்துல வந்து உங்களுடைய வினைகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மனம் அப்படின்றது இந்த எண்ணங்களை தொட்டு தான் ஆஹ் தொடரக்கூடிய ஒரு தன்மையில இருக்கிறதுனால உங்களுக்கு உண்ணக்கூடிய உணவு அப்படின்றத சரியா நீங்க ஆஹ் சரியா சாத்வீக நிலைக்கு நகர்த்திட்டீங்க அப்படின்னா மற்ற நாலு விஷயத்தையும் ஈஸியா உங்களால ஒரு கட்டுக்குள்ள ஒரு சாத்வீக நிலைக்கு கொண்டு போயிட முடியும். உங்களுடைய பயனுக்கு த பய பயணத்துக்கு தகுந்தாற் போல உங்களுடைய அந்த நகர்வை வந்து மாத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னைக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப அந்த சாத்வீக இதுல சஞ்சீவினி மூலிகையில சேரக்கூடிய ஒண்ணு இது. அதை நீங்க எடுத்து எப்படி சாப்பிடணும்னா, இப்ப இந்த ப்ராசஸ் கிடையாது. முன்னாடி நான் சொன்னேன்ல, ஒரு மைய எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ல அதை எடுத்துக்க கூடாது. நீங்க அந்த சாறை வந்து உங்க உடலுக்குள்ள நீங்க காலையில வெள்ளனமா எந்திரிக்கிறீங்க, தியானம் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு நாலு இலையை எடுத்துட்டு நல்லா கசக்கி மென்று உள்ள அந்த உமிழ்நீரை ஃபுல்லா உள்ள தள்ளிட்டு கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்றீங்க அப்படின்னா தூயதோர் சாற்றை வாங்கி சுகமுடன் சுண்ட காய்ச்சி உங்களுடைய உடல் உஷ்ணம் மூலமா அதை காய்ச்ச முடியும் உங்களால. இப்ப கண்களை மூடி அமைதியா உட்காந்துருக்கீங்க அப்படின்னா இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்க தியானம் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா மூச்சு காற்றை பயண பயன்படுத்தி நீங்க தியானத்துக்குள்ள போவீங்க. அப்ப உங்களுடைய மூச்சு காற்று அப்படின்றது ஒரு சுழுமுனை நாடி ஓட்டத்துக்கு வரும்போது உங்களுடைய உடல் உஷ்ணம் அப்படின்றது கீழ்நிலையிலிருந்து மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். இப்ப நீங்க ஒரு மணி நேரம் கண்களை மூடி அமைதியா எந்த ஒரு எண்ணங்களோடையும் பயணப்படாம நீங்க தியானம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த மூச்சு காற்று வந்து இங்க நீங்க முன்னாடி நாள் சாப்பிட்ட அந்த சாப்பாட்டோட அந்த செரிமான தன்மையை கூட கொண்டு வந்து மேலே ஏத்தி அண்ணாக்குள்ள ஃபுல்லா அப்பி வச்சிருக்கும் ஒயிட் கலர்ல. அதுதான் உங்க இப்ப நீங்க சாப்பிடாம தியானம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த நிலை வராது. ஆனா நீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா காலையில நாலு டு ஆறு வரைக்கும் மெடிடேஷன் பண்றீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு இறை பாடல்களை பாடிட்டு அமைதியா உட்காந்துருக்கீங்க, உங்களுடைய மூச்சு காற்று மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு, உடல் உஷ்ணம் மேல் நோக்கி உயர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய அண்ணாக்குல ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒயிட் கலர்ல ஒரு படலை மாட்டா படிய ஆரம்பிச்சிடும். நீங்க தூங்கி எந்திரிக்கும் போது கூட வாய் முழுக்க சில பேர்த்துக்கு ஒட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எத்தனை பேர்த்துக்கு அதை கவனிச்சிருக்கீங்க அப்படின்றது என்னால சரியா சொல்ல முடியல, நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க இந்த சாறை வந்து உடலுக்கு கொடுத்துட்டு கண்களை மூடி அமைதியா அந்த சரியான ப்ராசஸ்ல சரியான தியான முறைக்கு உங்களை நீங்க நகர்த்திட்டீங்க அப்படின்னா சுகமுடன் அப்படின்றது அதுக்காக தான் இங்க சேர்த்திருக்காங்க. ஏன்னா நீங்க காய்ச்சும் போது அது கொதிக்கும், ஆனா நீங்க உடலுக்கு கொடுத்துட்டு சுகமுடன் நீங்க உங்க உடல் உடல்ல இருக்கக்கூடிய சுத்த உஷ்ணத்தை மட்டும் உங்க உடல்ல அதிகப்படுத்துறதுக்கான ஒரு ஃப்ரீக்வன்சில உங்களை நீங்க நிலைப்படுத்திக்கிட்டீங்க, அடுத்து உங்களுக்கு உதவுற ஒரு தன்மையில நீங்க இருக்கீங்க, இல்லாட்டினா அந்த ஒரு ஆனந்த தன்மையோட ஃப்ரீக்வன்சில நீங்க வந்து இறைவனை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுண்டை காய்ச்சிறீங்க. அப்பதான் அதை வந்து சுகமோட சுண்டை காய்ச்சக்கூடிய தன்மையில நீங்க இருக்கீங்க. நேயமாய், அதெல்லாம் இங்க மனித நேயம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த கருணை அன்பு அப்படின்ற ஒரு தன்மையில உங்களுடைய சில, இப்ப நீங்க சில பேர் பாத்தீங்கன்னா நான் தியானம் பண்றோம் அப்படின்றதுக்காக இந்த உடலை வருத்திக்குவோம், ஆஹ் வேர்த்து கொட்டும். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாருங்க இந்த அளவுக்கு வேர்க்குதுன்னு. அப்ப இந்த உடலை வந்து நான் வந்து வரு வருத்திக்கிட்டு இருக்கேன். ஆஹ் உடல்ல வந்து சுத்த உஷ்ணம் வந்து என்னைக்குமே இந்த உபாதைகளை குறுக்காது. எப்பவுமே அது வந்து உகந்த சுகந்தத்தை தான் இந்த உடலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இது வந்து சரியான சுத்த உஷ்ணமா இருக்காது. ஆனா இறைவனோட நினைப்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் அப்படின்றது சுத்த உஷ்ணமா இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் மாலையெல்லாம் போட்டுட்டு பாட்டு பாடுவாங்க, இந்த பாட்டு போட்டியெல்லாம் பண்ணுவாங்க. உடல்ல வந்து அந்த ஒரு கோரத்தனம், கொடூரத்தனம், அவங்களை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேட்கையோட பண்ணோம் அப்படின்னம்னா அந்த மாலை வந்து வாடி போயிடும். உடலோட அந்த வெக்கை தாங்காம அது வாடி போயிடும். அதுவே அன்பும் கருணையுமே இருக்கிறவங்களுக்கு அது வாடாது, அப்படியே மலர்ந்து சூப்பரா அழகா இருக்கும். அப்ப மனதுல வந்து மனித நேயம் அப்படின்ற ஒரு விஷயம், அன்புக்காக அக்கறைக்காக நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் வந்து இருக்கணும். அந்த தன்மையில நம்மளுடைய பயணம், வாழ்க்கை பயணம் இருக்கணும். அதுக்காக தான் நம்மளை பக்குவப்படுத்தணும் அப்படின்ற ஒண்ணு. இப்ப நீங்க வந்து சுகமோட சுண்ட காய்ச்சக்கூடிய அந்த தியான முறையில இருந்தாலும் நீங்க மனித நேயத்தோட அன்புள்ளம் கொண்ட கருணை கொண்ட அந்த இறைவனின் தன்மையோட உங்களுடைய ஃப்ரீக்வன்சி இருக்கணும். அப்படி அண்ணாக்கிட்டு அந்த நிலையில இருக்கும்போதுதான் அந்த ஆஹ் சுத்தமான காத்து, அந்த சுத்தமான ஆஹ் அந்த வெப்பம் அப்படின்றது மேல நம்ம உட்கொண்ட அந்த சாற்றோட ஃபில்டர் பண்ணி அதோட சக்தியை வந்து மேல அண்ணாக்கு அண் அண்டத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா மேல்நிலைக்கு நம்மளுக்கு வந்து ஆற்றல் தேவைப்படுதுல, அதை வந்து மேலே இங்கே கொண்டு வரும். இப்போ நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா ரசம், ரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, விந்து, விந்துல இருந்து வரக்கூடிய ஒரு தனஞ்சயன் அப்படின்ற ஒரு காற்று, அந்த சக்தி தான் உங்க உடல் முழுவதும் காந்தமா மாறி உங்களை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தன்மைக்கு வந்து உன்னத நிலைக்கு உயரணும்னா நீங்க சுத்த உஷ்ணத்தை உங்களை நீங்க வச்சுக்கணும். மனித நேயத்தோட அன்பு கருணையோட நீங்க இருக்கணும், அந்த ஃப்ரீக்குவன்சில இருக்கணும். அப்படி அண்ணா கிட்டான் உங்களுடைய மேல இருக்கக்கூடிய இந்த இறைநிலையின் தன்மை அண்ட விசாரத்துக்கு உங்களுடைய அந்த சக்தி, ஆஹ் உண்ணக்கூடிய உணவு சாத்வீக நிலையிலிருந்து அது ஒரு மனித நேயத்தோட அன்பு கருணையோட உடல்ல வந்து சரியான ப்ராசஸ்க்கு உட்படுத்தப்பட்டு அதன் சக்தி உங்களுடைய அண்டத்துக்கு போச்சு அப்படின்னா நேர்மையாய் இதை நீங்க செய்யும் போது ஆயிரம் வயதல்லாமல் அஸ்தமா சித்தி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அறிவு கூர்மைக்கு புலப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தோணுன ஒரு விஷயம். இந்த தகவலை உங்களோட நான் பகிர்ந்துகிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. ஓரளவுக்கு புரியுற அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதா என்ன, இது மூலமா என்ன உங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற ஒரு விஷயத்த கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.